pathirana வந்துட்டு கூப்பிட்டு திட்டியிருக்காருங்க MS dhoni. கடுப்பான ருத்து வால் ஆடக்கூடாதுன்னு உண்மையை வந்துட்டு பேசியிருக்காருங்க SuryakumarYadav. And today match CSK MI மோதுறாங்க இந்த இயர் ஐபிஎல். ஓகேவா? நேற்று நம்ம கிங் கோலி வந்துட்டு கேகேஆரை தெறிக்க விட்டாரு. அதற்கு காரணம் என்னென்னா அந்த சோப்லாங்கி பையன் ரஹானே, அவனெல்லாம் கேப்டனாக போட்டால் அவன் ஒரு மிகப்பெரிய பீடங்க. அந்த டீம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் உப்புக்கு செப்பா போகுது என்றே சொல்லலாம். அவங்களுக்கு வேறு கேப்டனே இல்லையா? ஸ்ரேயஸ் ஐயர் செம்மையாக பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த பீடையை பிடிச்சி உண்மையிலேயே அந்த டீம் தர்த்திரியமாக போயிடும் என்றே சொல்லாங்க. நடப்பு சாம்பியனை நச்சு போட்டார் தனி ஒரு மனிதன் நம்ம கிங் கோலி. அவர் ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணாலும் நமக்கு ஹாப்பி தான். ஓகேவா? அண்டு மறக்காமல் இந்த சேனலை வந்துட்டு லைக்கை தட்டி விட்ருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா பதிரானாவை கடுமையாக திட்டிருக்காரு. இன்றைக்கி டுடே மேட்ச் சம்பவம் வேற மாதிரி இருக்க போகிறது என்றே சொல்லலாம். ஒரு டேட்டா வெளியாக இருக்குங்க. 2013 இருந்து 2024 வரை எம்ஐ முதல் மேட்ச்சில் வந்துட்டு வின் பண்ணல. அந்த மாதிரி நடந்தால் இன்னைக்கு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் அதிரி புதிரியான ஒரு ஹாப்பினஸ் என்றே சொல்லலாங்க. ஓகேங்க. இன்னைக்கு மேட்ச் குறித்து இரு கேப்டன் ருத்து அண்ட் SuryakumarYadav. போன இயர் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா டிலே பண்ணிட்டாருங்க ஓவர் போட. காரணம் என்னன்னா அவரை சரியாகவே கேப்டன் பண்ண விடலை. எம்ஐ ஃபேன்ஸும் சரி எம்ஐ பிளேயர்களும் சரி, ரோஹித் சர்மா தான் ஆன் the கிரவுண்டில் கேப்டன் பண்ணனு மிகப்பெரிய ஸ்லட்ஜிங்கு, அதிலேயே ஃபோக்கஸை விட்டார். ஓகே, அவருக்கு முதல் மேட்ச் தடை. ஓகே, அதே மாதிரி ரோஹித் சர்மா இன்னைக்கு விளையாடுவார், பும்ரா கிடையாது. இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு ஈஸியாக நசுக்கி விட்டு போயிடுவாங்க என்று சொல்லாங்க. கஜம்சான் விளையாண்டு போயிடுவாங்க சிஎஸ்கே. ஓகே, இன்னைக்கு மேட்ச் குறித்து இரு கேப்டன்கள் பேசினாங்க. SuryakumarYadav கிட்ட சில கொஸ்டினை வந்துட்டு கேட்டாங்க நிருபர்கள். அதாவது dhoni யை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதாவது சிஎஸ்கேவை உங்களால் வீழ்த்த முடியுமான்னு. டெஃபினட்டாக சொல்கிறேங்க. அதாவது பயிற்சி ஆட்டத்தில் அவரோட விளையாட்டை பார்க்குறேன், பழைய dhoni அப்படியே இருக்கார். அவரோட ஷாட்லாம் வந்துட்டு இந்த வயசில் நம்மளாலேயே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. தலை தலை தாங்க. அதாவது மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு எலி வந்துட்டு சிங்கத்தை வேட்டையாடும்னு சொன்னால் அது காமெடியா இல்லையா? அந்த மாதிரிதாங்க. அதாவது எங்கள் டீமில் ஹர்திக் பாண்டியா கிடையாது, பும்ரா கிடையாது, மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் டீம் சிஎஸ்கே. குறிப்பாக MS dhoni, அவருக்கு இருக்கிற அனுபவம், அவர் தான் எங்களை உருவாக்குனாரு. குருவை வந்துட்டு வீழ்த்துவதுன்னு சொல்வது மிகப்பெரிய முட்டாள்தனம். போராடுவோம், அந்த போராட்டத்தில் வந்துட்டு வெற்றி எங்கள் பக்கம் வந்தால் சந்தோஷம்தான். நம்ம தோக்குறது வந்துட்டு சரியான நபர்கிட்ட தோத்தோம்னா அவர்கிட்ட இருந்த மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கலாம். அப்படி தான் தலை. இந்த மேட்ச் வந்துட்டு நான் தோத்துட்டு போனேன்னா மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸை அவரிடமிருந்து கற்றுக்கொண்டு அடுத்து வர்ற மேட்சுகளில் எக்ஸிக்யூட் பண்ண எனக்கு உதவிகரமாக இருக்கும். அதை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேனே தவிர dhoni மாதிரி ஒரு தலைவனை வந்துட்டு வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம், அதுவும் அவங்க ஓன் கண்டிஷனில் என்று மிகப்பெரிய லெவலில் ஜென்டில்மேனாக பேசிட்டார் என்றே சொல்லாங்க நம்ம SuryakumarYadav. அண்டு அதே கொஸ்டினை தான் dhoni குறித்து அவரை எப்போ இறக்குவீங்க, என்ன பிளான் வச்சுருக்கீங்க, ஓப்பனிங் யார் இறங்குவா இப்படின்னு ruturaj gaikwad கிட்ட அடுத்தடுத்து விடைய கொஸ்டினை வந்துட்டு எழுப்ப ஆரம்பித்தாங்க. யோ, எல்லாமே ஆதியும் அந்தமும் அவர்தாயா, நீ என்னைய கேப்டன் மாதிரி என்கிட்ட வந்துட்டு கிரிட்டிக்கலான கொஸ்டின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, ஆன் the கிரவுண்டில் பாரு, தலை இருக்கும்போது பால் ஆடலாமா, அவர் வழி தான் எங்கள் வழியே தவிர நான் வந்துட்டு தனித்துவமாக இந்த ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்ட்ராட்டஜின்னு பேச முடியாது, எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே MS Dhoni strategy தான் என்றும் வேற லெவலில் பேசினார். இதுக்கு மேலே இந்த கொஸ்டினை என்கிட்ட கேட்காதீங்க, முதல் என்ன கேப்டனாக பார்க்காதீங்க, எல்லாமே வந்துட்டு தலை தான் பெருந்தன்மையாக ருத்து பேசினார் பார்த்தீங்களா, அங்கேயே அவர் ஜெயிச்சிட்டார் என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு வேற லெவலில் ஃபயர் மூடாக இருக்க போது pathirana வந்துட்டு என்னங்க சொல்கிறது, இலங்கை டீம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க, அவரோட மைண்ட் செட்டையே மாற்றி விட்டாங்க. உனக்கு ஆக்கர் தான் வருது ப்ரோ, நீ வேறு வேரியேஷன் போட்டால் தான் உன்னால் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் சர்வே பண்ண முடியும்னு அந்த பவுலிங் லென்த் லைனை மாற்றி விட்டாங்க. இப்போ அவர் ஆக்கரே போடுறது கிடையாதுங்க. அதுதான் dhoni காட்டு காட்டுன்னு காட்டிட்டாரு. அவரை கூப்பிட்டு சத்தம் போட்டார், உன்னோட ட்ரேட் மார்க் என்ன, உன்னோட அடையாளத்தை இன்னொருத்தவங்கிட்ட விற்காதடா, உனக்கு என்ன வருதோ உனக்கு என்ன ஸ்ட்ரென்த்தோ அதில் நீ ஒர்க் பண்ணணுமே தவிர உனக்கு வராத ஒர்க் பண்ணேன்னா நீ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாதுன்னு கூப்பிட்டு கண்டிச்சாருங்க பயிற்சி ஆட்டத்தில். ஏன்னா எல்லாருமே டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அடித்து நொறுக்கி நொறுக்கி விட்டாங்க என்றே சொல்லலாம் சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள். அதுதான் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, உனக்கு என்ன வருதோ அந்த ஸ்ட்ரென்த்தில் ப்ளே பண்ணு ப்ரோ என்று நம்ம MS Dhoni ஒரு நல்ல ஆலோசனை இன்னைக்கு மேட்ச்சில் பதிரனாவுக்கு கொடுத்துருக்கிறதா ஒரு அண்ணனா ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குங்க.